எப்படி சார்?
சார், ஒரு நிமிஷம் கேளுங்க. ஒண்ணுமே இல்லை. இவ்வளவு பேர் போனா போது பாவத்துக்கு தான் போறாங்க. இவங்களும் சொந்த பந்தம் கிடையாது. அந்த குடும்பத்துக்கு இருங்க கொஞ்சம்.
இது மட்டும் இல்ல, இது மட்டும் இல்ல. இருங்க இருங்க.
தம்பி, நீங்க பேசி சார் சொல்லுங்க சார். சார், நாங்க ரோட்ல உட்காந்து
உட்காந்து சார்,
இல்ல இல்ல இல்ல.
அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஏற்கனவே நேற்று சதீஷ் என்ற நபர் SPL என்ற கொலை செய்யும் நோக்கத்தோடு வாகனத்தை இயக்கக்கூடிய அந்த நிறுவனத்தின் லாரிகளால் பல உயிர்கள் இன்று பலியாகி இருக்கிறது. நேற்று அந்த சதீஷ் என்ற ஓதியூரை சார்ந்த ஒரு தம்பி, கிட்டத்தட்ட 22 வயதே ஆன அந்த தம்பி செய்யூர் நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது 2 SPL வாகனங்கள் மோதி அந்த தம்பி உடல் 2 துண்டாக பிளந்து உயிரிழந்திருக்கிறார். அவருடைய மூளெல்லாம் வெளியே கடந்தது. அதை பார்க்கும் பொழுது எனக்கு தலையை சுத்திடுச்சு. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நேற்று. இதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பாக ஏற்கனவே அந்த ஓதியூரையே சார்ந்த அந்த சதீஷ் அவருடைய வீட்டை தாண்டி ஒரு 10 வீடுகள் தாண்டி இருக்கக்கூடிய ஓபு என்ற ஒரு நபர் ஆட்டோல போயிட்டு இருக்கும்போது அந்த இதே SPL நிறுவனத்தின் வாகனம் மோதி அவர் உயிரிழந்திருக்கிறார். அவர் இன்று அரசு மருத்துவமனையிலிருந்து உயிரிழந்திருக்கிறார்.
இவ்வளோ பெரிய உயிரிழப்புகளை ஏற்படுத்திட்டு நீங்க காணொலியில பார்த்திருப்பீங்க, உதயகுமார்னு சொல்லிட்டு ரிட்டையர்டு ஏடிஎஸ்பின்னு சொல்லிட்டு அலையிறாரு. அவர் உண்மையிலேயே ரிட்டையர்டு ஏடிஎஸ்பியான்றது தெரியல. அப்படியே ரிட்டையர்டான ஏடிஎஸ்பி இருந்தா கூட இப்ப செக்யூரிட்டி ஆபீசரா இருக்காருன்னா செக்யூரிட்டி ஆபீசர்னு தான் சொல்லணும். நான் ரிட்டையர்டு ஏடிஎஸ்பின்ற ஒரு வார்த்தையை எந்த இடத்துலயும் அவர் பயன்படுத்துவதற்கு அதிகாரம் கிடையாது. அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு, வீட்டுல உட்காந்துருக்காருன்னா வரக்கூடியவர்கள் கிட்ட பார்க்கக்கூடியவர்கள் கிட்ட தன்னை ரிட்டையர்டு ஏடிஎஸ்பின்னு சொல்லலாம். அதை விடுத்து விட்டு அவர் வந்து இவருடைய அதிகார துஷ்பிரயோகம், அதிகாரத்தில் ஆட்சி பதவியில இருக்கும் பொழுது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தக்கூடியவர்கள் இருக்காங்க. இவர் பதவியை விட்டு விலகிட்டாரு, பதவி காலம் முடிந்து விட்டது. இதன் பிறகும் தன்னுடைய பதவியை பயன்படுத்தி நான் ஒரு ரிட்டையர்டு ஏடிஎஸ்பின்னு சொல்றாருன்னா அது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். அந்த நபரை நீங்க பார்த்திருப்பீங்க, காணொலியில வந்து சமாதானம் பேசுறேன்ற பேர்ல வந்திருப்பாரு. இதெல்லாம் சகஜம்னு பேசுறாரு. எதுங்க சகஜம்? உங்க நிறுவனம் கொலை செய்யும், இருக்கக்கூடியவர்கள் அனைவருடைய உயிரை எடுக்கும், நான் இது சகஜமா? நாளைக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. அந்த ஆர்ப்பாட்டத்தை லைவா நம்ம டெலிகாஸ்ட் பண்ண போறோம். நிச்சயமா இது நடக்கும். இவ்வளவு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திய நிறுவனத்தை சாதாரணமாக விடுவது என்பது நம்மால் இயலாது. ஏன்னா உயிரிழப்புங்க, ஒவ்வொரு உயிரும் உயிர். நீங்க உயிரை நீங்க மயிரா கூட மதிக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு கேவலமான செயல் செய்யக்கூடியவர்கள் நீங்க. நீங்க ஒரு வார்த்தை சொல்றீங்களே மிஸ்டர் உதயகுமார் அவர்களே, என்ன அந்த வார்த்தை? அது என்ன வார்த்தை? அது எப்படி நீங்க அந்த வார்த்தையை பயன்படுத்தலாம்? சாதாரண விஷயம் இது, ஒரு சாதாரண விஷயம் சொல்றீங்களாமே, என்ன இது? எப்படி நீங்க சொல்லுவீங்க? நீங்க சொன்னது மட்டும் உண்மையாகவே எங்களுக்கு ஆதாரங்கள் இருந்தது என்று சொன்னால் உங்கள் மீது வழக்கு தொடர்ந்திருப்போம். எவ்வளவு பெரிய தவறான செயலை நீங்க சொல்றீங்க. உங்க வாயில இருந்து அந்த வார்த்தைகள் வரலாமா? நேற்று கூட நீங்க என்னவோ அசால்ட்டா அந்த விஷயத்த ஹேண்டில் பண்றீங்க, என்னவோ ஈஸியா முடிச்சிடலாம், பணம் தானே, பணம் ஆயிடுச்சு, அடுத்தது புதைக்க போறாங்கன்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒவ்வொரு மனிதர்களும் மதிக்கக்கூடிய உயிர்கள். உயிர் போச்சுன்னா திரும்ப வராது. மிஸ்டர் உதயகுமார் அவர்களே, உங்க அதிகார திமிரெல்லாம் வேற எங்கேயாவது காட்டுங்க. இந்த spl நிறுவனம், இந்த இவர் உதயகுமார் ரிட்டையர்டு ஏடிஎஸ்பி இருக்காருன்ற திமிர்ல ஆடினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக மக்களின் பதிலடி மிகப்பெரிய அளவுல இருக்கும். spl நிறுவனத்தை கண்டிச்சு அந்த நிறுவனத்தை மூடும் வரை ஓய மாட்டோம், விடவே மாட்டோம். அந்த நிறுவனத்தை மூடும் வரை விட மாட்டோம். நாளைக்கு கலெக்டர் நான் தனியா போய் பார்க்க தான் போறோம். இதுல யாராவது வர்றவங்க, இப்போ போராட்டத்திற்கு நிறைய பேர் தயாராயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் என்னை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாரையும் வச்சு நிச்சயமா அந்த நிறுவனத்திற்கு எதிராக போராடுவோம். அந்த நிறுவனத்தை இழுத்து மூடும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். நன்றி, ஜெய்ஹிந்த்.